வணக்கம், இது tamil கவுன்சிலிங் பக்கம். நான் Nandini, medical and psychiatric social worker. இன்னைக்கு நெகட்டிவான பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல நெகட்டிவான பீப்புள்னால் யாருன்னு பார்ப்போம். எதிர்மறை எண்ணங்கள் கொண்டு இருக்க நபரை தான் நம்ம நெகட்டிவான பீப்புள்னு சொல்கிறோம். அவங்க நிறைய குறை கூறுபவர்களாக இருப்பாங்க. எல்லா சமயத்துலேயும் எல்லா விஷயத்தையும் நெகட்டிவாகவே தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய சிந்தனை எல்லாமே அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த பிரச்சனைகள் வரும்னு பிரச்சனையை சுற்றி மட்டுமே அவங்க எண்ணங்கள் இருக்கும். எப்பயுமே அவங்க மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட ஒரே நபர் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். அவர்களுடைய தவறை யாராவது சுட்டி காட்டினா அவங்களால ஏற்றுக்க முடியாது. மற்றவங்க எல்லாம் தவறு, நான் மட்டும்தான் சரி அப்படின்ற எண்ணம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்காது. எப்போவும் ஒரு நல்ல விஷயத்த அவங்க கிட்ட சொன்னால் கூட சரி, அதுலேயும் ஒரு கெட்ட விஷயத்த தேடி கண்டுபிடிப்பாங்க. அவங்க அதிகமாக ஆனாலும் இருந்தாலும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை உபயோகிப்பாங்க. உதாரணத்துக்கு, இந்த ரெட் கலர் டால் நல்லா இருக்குது, இருந்தாலும் அது கொஞ்சம் ஒரு எல்லோயிஷாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நம்மால் நம்மளை மட்டும்தான் மாற்ற முடியும் அப்படின்றத நம்ம உணரணும். மற்றவங்களுடைய எண்ணத்தையும் செயலையும் நம்மளால் மாற்ற முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸோ மற்றவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்க பேசலை அப்படின்றது நம்ம கையில் இல்லை. ஆனால் அந்த நெகட்டிவான வார்த்தைக்கு நான் ரியாக்ட் ஆகிறேனா இல்லையான்றது என் கையில் தான் இருக்குது இல்லையா? நான் ரியாக்ட் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் அந்த நெகட்டிவிட்டி நம்மளை ஒன்றுமே பண்ணாது. இந்த மாதிரி நெகட்டிவான பீப்புள் கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நடந்துக்கிறது தான் நல்லது. அவங்க கிட்ட ஒரு டிஸ்கஷனோ இல்லை நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நெகட்டிவிட்டியை ரொம்பவே நம்ம மேலே டம்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உதாரணத்துக்கு, பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ்லாம் இப்போ எதுக்குப்பா, இதெல்லாம் ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவ, காசு சேர்த்து வைக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசாமல் நம்மளை இன்னும் பயமுறுத்த தான் செய்வாங்க. இவங்க கிட்ட நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறதோ இல்லை சண்டை போடுறதோ நமக்கு டைம் வேஸ்ட்டு தான். ஏன்னா அவங்க அவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்டை மாற்றிக்கவே போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நெகட்டிவாக மட்டும்தான் யோசிக்க தெரியும். ஏன்னா அவங்க பாஸ்ட் லைஃப்பில் நடந்த நெகட்டிவ் இன்சிடென்ட்ஸ்னால அவங்களோட திங்கிங்கே நெகட்டிவாக தான் இருக்குது. ஸோ அவங்கள மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய வார்த்தைக்கு அதிகமாக முக்கியத்துவம் தராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு, நம்ம பிஸ்னஸ் ஐடியா கேட்டதுக்கு ஃப்ளாப் ஆகிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதை விட அவங்க அப்படித்தான் அப்படின்னு அவங்க வார்த்தையை பெருசாக எடுத்துக்காமல் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். அவங்க பேசுகிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம ரொம்ப இமோஷ்னலாக ரெஸ்பாண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வந்து தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களோட நெகட்டிவிட்டியை மொத்தமாக நம்ம கிட்ட தான் டம்ப் பண்ணுவாங்க.
அதுக்கு பதில் நீங்கள் ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமோஷனே இல்லாத வார்த்தைகளை சொல்லும் போது என்ன ஆகும்னா, அவங்க திரும்ப திரும்ப வந்து உங்ககிட்ட பேச ட்ரை பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான பீப்புளை சுற்றி நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ that நமக்குமே ஒரு நெகட்டிவான தாட் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். subscribe பட்டனை அழுத்திடுங்க.